விருதுநகர் மாவட்டம் இருக்கன்குடி மாரியம்மன் கோவிலில் பௌர்ணமி தின விழா 108 திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகில் உள்ள இருக்கன்குடி மாரியம்மன் கோவில் தென் தமிழகத்தில் மிகவும் பிரசித்தி பெற்று விளங்குகிறது. இக்கோவிலில் ஆண்டு முழுவதும் ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். திருநெல்வேலி, கன்னியாகுமரி, சங்கரன் கோவில், தென்காசி, கடையநல்லூர், அருப்புக்கோட்டை, தூத்துக்குடி உள்ளிட்ட தென் மாவட்டங்களிலிருந்து ஏராளமான பக்தர்கள் வந்திருந்து அம்மனை வேண்டி விரதமிருந்து நேர்த்திக்கடன் செலுத்தி வருகின்றனர். இந்நிலையில் இக்கோவிலில் மாதந்தோறும் பௌர்ணமி தினத்தன்று 108 திருவிளக்கு பூஜை நடைபெற்று வருகின்றது. பங்குனி மாத பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு இக்கோவிலில் 108 திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. அதற்கு முன்னதாக அம்மனுக்கு பால், பன்னீர், சந்தனம், குங்குமம், ஜவ்வாது உட்பட 16 வகையான திவ்ய பொருட்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. அபிஷேகத்தை தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற திருவிளக்கு பூஜையில் சாத்தூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த 108 பெண் பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மன் பாடல்களை பாடி குலவையிட்டு விளக்கு பூஜையில் ஈடுபட்டனர். விளக்கு பூஜையின் போது பாடப்பட்ட அம்மன் பாடலுக்கு பெண்கள் குலவையிட்டு அருள் வந்து ஆடும் காட்சி பார்ப்பவர்களை மெய் சிலிர்க்க வைத்தது. இறுதியாக பக்தர்களுக்கு கோவில் நிர்வாகத்தின் சார்பில் பிரசாதமும் இலவச விளக்கு மற்றும் சேவையும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை திருக்கோவில் அறங்காவலர் மற்றும் திருக்கோவில் நிர்வாகிகள் சார்பில் சிறப்பாக செய்யப்பட்டிருந்தது.
புவியடங்க காத்தாளை ஐங்கனை பாசாங்குதவும் கரும்பு வெல்லும் சேர்த்தாளை முக்கண்ணியை அடையாத கல்வியும் குறையாத வயதும் போல் தவடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுவி நிலாத உடலும் சலியாத மனமும் அன்புகளாத.
நமஸ்தஸ்யே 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 நமோ நம.
யா தேவி சர்வபூதேஷு சக்தி ரூபேணி சம்சிதா ரூபேணி சம்சிதா.
நமஸ்தஸ்யே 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 நமோ நம.
யா தேவி சர்வபூதேஷு லட்சா ரூபேணி சம்சிதா.
நமஸ்தஸ்யே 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 நமோ நம.
யா தேவி சர்வபூதேஷு சாந்தி ரூபேணி சம்சிதா.
நமஸ்தஸ்யே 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 நமோ நம.
யா தேவி சர்வ மேல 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 ஏத்துங்க. கோலமுடன் ஏற்றி வைத்தேன் ஏற்றினே நீ விளக்கு எந்தன் குடி விளங்க மாளிகையில் ஜோதியுள்ள மாதாவை கண்டு மகிழ்ந்தேன். யா மாங்கல்ய பிச்சை மடிப்பிச்சை தாரும் அம்மா, சந்தான பிச்சைகளும் தனங்களும் தாரும் அம்மா, பெட்டி நிறைய போஜனங்கள் தாரும் அம்மா, பட்டி நிறைய என் அண்டையில் நிற்கும் அம்மா. தேவி தெரிந்திருந்தேன் தேவி வடிவங்கன்னு அம்மாவை தரிசனம் காணுது. நம்ம எப்படி அம்மாவை தரிசனம் காணுங்கிறத சொல்றது. தேவி தெரிந்திருந்தேன் தேவி வடிவம் கண்டேன், வச்சிர கிரீடம் கண்டேன், வைடூரிய மேனி கண்டேன், முத்து கொண்டை கண்டேன், முழுப்பச்சை மாலை கண்டேன், சவரி முடி கண்டேன், பிறை போல் நெற்றி கண்டேன், சாங்குட நெற்றி கண்டேன், தாயார் வடிவம் கண்டேன், கமல திருமுகத்தில் கஸ்தூரி பொட்டு கண்டேன், மார்பில் பதக்கம் என்ன மாலை அசையக் கண்டேன், தங்க ஒட்டியானம் தகதகவன ஜொலிக்க கண்டேன். காலில் சிலம்பு கண்டேன், காலாடி வீணை கண்டேன். மங்கையின் சரணமென்றேன் மாதாவே உந்தன் மலரடியில் நான் பணிந்தேன். ஸ்ரீ மகாலட்சுமி தேவிக்கு ஜெய். இருக்கன்குடி மாரியம்மனுக்கு. விளக்குக்கு அர்ச்சனை பண்ணணும். அப்படியே சுட சுட பூ போடுங்க. ஓம் சிவாய நமக, ஓம் சிவசக்தியே நமக, ஓம் இச்சா சக்தியே நமக, ஓம் கிரியா சக்தியே நமக, ஓம் கருணஸ்வரூபியே நமக.